அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தின் பன்னிரெண்டாம் நாள் இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய குளியல் தாந்திரிகம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். தரித்திரம் அடியோடு ஒழிய, செல்வம் அதிகரிக்க, பணவசியம் உண்டாக, மன நிம்மதி கிடைக்க வருடத்தின் இந்த கடைசி வெள்ளிக்கிழமை நீங்கள் குளிக்கும் நீரில் இந்த இரண்டு பொருளை சேர்த்துக்கோங்க. ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். புத்தாண்டில் முதல் பஞ்சமி. அந்த பஞ்சமியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினால் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ளும் அனைவருக்கும் வாராகி தேவியின் முதம் முகம் பதிக்கப்பட்ட வாராகி விளக்கு அன்பு பரிசாக குங்கும பிரசாதத்தோடு சேர்த்து அனுப்பி வைக்கப்படும். அதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்படுமெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இந்த நாளில் வெள்ளிக்கிழமை என்பது மிகவும் மங்களகரமான நாள். நேர்மறை ஆற்றல் சக்தியை அதிகம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தீய சக்திகளை அடியோடு ஒழிக்க நாம் வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான நாள். ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவே இருக்கும். எந்த வெள்ளிக்கிழமையுமே இந்த வெள்ளிக்கிழமையை விட இந்த வெள்ளிக்கிழமை சக்தி குறைஞ்சி இருக்குன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அம்பாள் வழிபாட்டிற்கு, குலதெய்வ வழிபாட்டிற்கு, விஷ்ணு வழிபாட்டிற்கு, மகாலட்சுமி வழிபாட்டிற்குன்னு கன்னி தெய்வ வழிபாடு, அது மாதிரி ஜாதக ரீதியாக கிரகதோஷம் இருக்கிறவங்க, நாகதோஷம் இருக்கிறவங்க அன்றைய நாளில் புத்துக்கு பால் ஊற்றுறது, இது மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டுக்கும் உரிய ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்தது இந்த வெள்ளிக்கிழமை நாள். வெள்ளிக்கிழமை நம்ம வழிபாடு செய்ய போகிறோம் அப்படின்னா முதல்ல நாம் செய்ய வேண்டியது குளியல் தான். குளியல் அதுவும் இந்த வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் வீட்டில் இருக்கக்கூடிய எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள், முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை நீக்கணும். அதற்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, சிறிதளவு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு மங்களத்தன்மையை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு மஞ்சள் தூள், சிறிதளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டு பொருட்களையும் ஒன்றாக தண்ணீரில் போட்டு குளித்தால் தரித்திரம் நிச்சயம் அடியோடு ஒழியும். இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பதிவு செய்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. சிறிதளவு மஞ்சள் தூளையும் கல்லுப்பையும் கலந்து வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை குளித்தால் நிச்சயம் உங்கள் வாழ்வில் அதிர்ஷ்டம் உண்டாகும். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.